Welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் நல்லா சூப்பரான கேபேஜ் மஞ்சூரியன் ரெசிபி பார்க்க போகிறோங்க. கேபேஜ் மஞ்சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டில் அதிகமாக வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, செம்மையாக இருக்கும். இப்போது இந்த கேபேஜ் மஞ்சூரியன் எப்படி செய்யலான்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு துருவன முட்டைக்கோஸ் அல்லது நல்லா பொடி பொடியாக கட் பண்ண முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கார்ன்ஃப்ளவர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவைப்படாதுங்க. நீங்கள் நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸில் வந்து நல்லா தண்ணி வெளிப்பட்டு வருங்க. அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே விடலை. நம்ம பிசைய பிசைய அதுவே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வந்துருங்க. இப்போ இது வந்து சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. பெரிய உருண்டையாக எடுத்துட்டோம் அப்படின்னா சரியாக வேகாது. அதனால சின்ன உருண்டையாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கலந்து வச்சிருந்த முட்டைக்கோஸ் உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துடும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸ் உருண்டைகளை இதை எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் ஃப்ரை பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரியே இரண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு பற்களை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் இரண்டு பச்சை மிளகாயும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போதே இதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பெரிய குடமிளகாயை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் குடைமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், இதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ இது எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுலில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு சாஸ் வந்து நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஃப்ரைடு கேபேஜை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஃப்ரைடு கேபேஜ் எல்லாமே அந்த சாஸஸை எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிட்டு நமக்கு நல்லா ட்ரையாக வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடு கேபேஜ் எல்லாமே நல்லா சாஸஸில் சூப்பராக நமக்கு கோட் ஆகிட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் இதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை நம்ம கலந்து விட்டுட்டு பரிமாறினோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான கேபேஜ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கேபேஜ் மஞ்சூரியன் நீங்கள் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா இனிமேல் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.